Welcome to Raji-யின் Nalabagam. இன்றைக்கி நெத்திலி கருவாடு சோறு தாங்க பார்க்க போகிறோம். நல்ல காரசாரமாக ஒரு கருவாடு சோறு ஒரு முட்டையோட சேர்த்து சாப்பிடும்போது காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை ஆம்லேட்டோ இல்லை பாயில் பண்ணியோ முட்டை சேர்த்து சாப்பிடும்போது கருவாடு சோறு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். மற்ற கருவாடும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் இருக்கும், நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். அது நல்ல தலையெல்லாம் கிள்ளி ஆஞ்சிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. அது உள்ள சைடில் அந்த கருப்புலாம் இருந்துச்சுன்னா அதையும் நல்லா எடுத்துருங்க. எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் அது தனியாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு மூணு வெங்காயம் ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். இது ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவு. இது ஒரே ஒன் பாட் ரைஸ் மாதிரி தாங்க செய்ய போகிறோம். ஒரு முழு பூண்டு, அதையும் நான் நல்லா பொடியாக எடுத்திருக்கேன். பூண்டு நிறைய சேர்த்தா கருவாடு சோறுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, அது நம்ம மிளகாத்தூளும் எல்லாம் சேர்க்க போகிறோம். இருந்தாலும் பச்சை மிளகா சேர்க்கும்போது இன்னும் கூட நீங்கள் ஒரு மிளகா சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன், கடலெண்ணெயும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு அரை ஸ்பூனும் சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். இப்போ பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வெங்காயம் பூண்டு இஞ்சி பூண்டு நல்ல வாசம் வரும். வாசம் வர வரைக்கும் வதக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் சேர்த்துருங்க. இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒன்று சேர்த்து, நான் வந்து என்னோடய நெத்திலி கருவாடுக்கு உப்பு கொஞ்சம் கரெக்டாக தாங்க இருக்குது, அதனால கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் கருவாடில் உப்பு கூட இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு குறைச்சிக்கோங்க, இல்லை சேர்க்கவும் வேண்டாம். இப்போ தக்காளி வதங்கணும், அதுக்காக நான் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியை நல்லா குழச்சி விடுங்க. எல்லா சாறும் இறங்கி வெங்காயம் பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகா தக்காளி எல்லாமே வந்து நல்லா மசிச்சு அது ஒரு வாசம் நல்லா வரும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேருங்க, ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா ஒன்றா கிளறி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுருங்க. அப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி, அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போகிறதுக்காக ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இது தண்ணி சேர்க்காம இருந்தோம்னா ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சுக்கிட்டு தெரியும், அதுக்காக தான் அந்த கால் டம்ளர் தண்ணி. இப்போ அதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நெத்திலியும் சேர்த்துக்கலாம், நெத்திலி கருவாடையும்.
சேர்த்துட்டு ஒன்றா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. கருவாடு உடையாமல் பார்த்துக்கங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்படி வந்துருச்சுங்க பாருங்கள். கரண்டியில் வந்து எண்ணெய் ஒட்டணும். இந்த ஸ்டேஜில் சாதம் நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. குழையாமல் நல்லா நல்லா உதிரி உதிரியாக சோறு இருக்கணும். அதையும் மெதுவாக அப்படியே அந்த தொக்கோட ஒன்றா பெரட்டி விடுங்க. இன்னமும் நீங்கள் நல்லா ட்ரையாக தொக்கு வச்சாலும் செஞ்சுக்கலாம். நான் இந்த தொக்கு பதத்துக்கு எனக்கு வேணுன்றதுனால நான் இப்படி செஞ்சுருக்கேன். இது ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவு, அதுக்காக அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இதை நீங்கள் சமைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. இன்னும் அந்த கருவாடெல்லாம் நல்லா ஊறி இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.